வணக்கம். இன்னா இளமை வறுமை வந் எய்தியகால் இன்னா அளவில் இனியவும் இன்னாத நாள் அல்லாப் பூத்த நன்மலரும் போலுமே ஆளில்லா மங்கைக்கு அழகு. ஒருவனுடைய இளமை பருவம்தான் அவன் இன்பத்தெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பருவம். அந்த பருவத்தில் வந்த ஒருத்தனுக்கு வறுமை வந்ததுன்னா அவனுக்கு துன்பத்தையே தரும். ஒரு வயசானவன் இருக்கான், அவனுக்கு முடியாமல் இருக்கும். அந்த சமயத்தில் இன்பம் தரக்கூடிய பொருள் தான் அவன்கிட்ட வந்து சேர்ந்ததுன்னா அது அவனுக்கு அது பயன் தராது. இது எப்படின்னா, ஒரு மரம் இருக்கு, மரமோ ஒரு செடியோ இருக்குது. அது இந்த சமயத்தில் தான் பூக்கணும், இந்த பருவத்தில் தான் அது வந்து காய்க்கணும் அப்படின்னு நன்மலர்கள்லாம் அதுலேருந்து உருவாகணும் இருக்கும். அது மாறி அந்த அந்த காலத்தை மாறி அது பூக்களோ காயோ வந்தாலும் அது காய் வரும், ஆனால் அது பயன் தராது. அதுபோல் ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண்ணோட கணவன் இல்லாட்டா அந்த பெண்ணோட அழகு பயன் தராது. இது இதனோட கருத்து என்னன்னாக்கா, இளமையில் வறுமையும் முதுமையில் போகப் பொருளும் பயன் தராது.